இவ்வளோ தூரம் பிளான் பண்ணி வந்தோம், ஆனால் மொபைலுக்கு சார்ஜ் போடணுன்றதை மறந்துட்டேங்க. பதிமூணு பர்சன்டேஜ் தான் இருக்குது. எப்போ ஆஃப் ஆக போகுதுன்னு தெரில. இல்லை வெங்கடு, எனக்கு தெரிஞ்சு இங்கே பாரு வெங்கடு,
என்ன பிரவீனு என்னடா
நீ அப்புறமா அதுக்கு இது பண்ணி சொல்ல.
என்னன்னு சொல்லு.
லைவ் போடுறியா இல்லையா யார்கிட்டயும் அடி வாங்குவான்னு நினைக்கிறேன்.
ஐயா நம்ம என்ன வீடியோ வந்தா கூட பாருங்க, யூடியூப் தானே எடுக்கிறோம் அப்படின்னு போக வேண்டியதான். ட்ரோன்லாம் எடுக்கும்போது காமிச்சிட்டு இருக்கிறீங்க, இதுல எடுக்கும்போது பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அவ்வளோதான். அது ட்ரோன்.
கீழே வருவாங்களாண்ணே?
அங்க என்னடா
ஏ வழி அங்க தானே.
இல்லை வாங்க அப்படியே போயிட்டு கீழே அந்த தண்ணி போயிட்டு இருக்குல்ல, அதை அப்படியே காட்ட முடியுமான்னு பார்க்குறேன். கீழே இறங்கி போகிறதுக்கு இந்த இடத்துல தான் ஒரு வழி இருக்கும். அது இப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ரொம்ப நாள் ஆச்சு. போயிட்டு பார்ப்போம். வழி இருந்ததுன்னா அப்படியே கீழே போயிட்டு பார்க்கலாம்.
முப்பத்தெட்டு எனக்கு பதினெட்டு.
கூட்டம் இல்லைனாக்கா நார்மல் நாளில் வந்தால் வண்டியிலேயே வரலாம் கீழே வரைக்கும்.
எண்பத்தொம்பது முப்பத்தெட்டு உள்ள செல் நம்பர் கேட்குறியானு சார்
பைத்தியக்கார அவன் வண்டி சாஞ்சி கிடக்குதான்.
காய்ச்சிட்டாங்களாமா?
வாடா, சாஞ்சிருந்தா அவனுங்களே எடுத்து நிறுத்திட்டு போனாங்கடா. வாடா.
டேய் எடுத்து நீ நல்லா தானே இருக்குது.
டேய், யார் வண்டியா இருந்தா நான் எடுத்து நிறுத்திட்டு வர சொல்றா.